ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
கடிமாமலர்க்குள் மலையமாருதராகம் ஆதிதாளம்.
கடிமாமலர்பொழிம்பம் உளவேறி கட்டு நண்பு கருமா கடப்பமைந்த கொடைமாலை கடிமாமலர் புளிம்பம் உளவேறி கட்டு நண்பு கருமா கடப்பமைந்த கொடைமாலை கனவே முற்றிடும் பன்னிருமா உயர்தனிந்த கருணாகர பிரச்சண்ட கதிர்வேலா கனமேறு பொத்திடும் பன்னிருமா உயர்தனிந்த கருணாகர பிரச்சண்ட கதிர்வேலா வடிவாபுரத்தி தன்பும் அடிமீது நித்தமும் தன் முடியாத துற்றுகந்து பணிவோரே வடிவாபுரத்தி தன்பும் அடிமீது நித்தமும் தன் முடியாத துற்றுகந்து பணிவோரே பழமாய்மை சொற்ப வந்தம் குலத்தீரன புகழ்ந்து மலர்வாயிலக்கணங்கள் இயல்போரி பழவாய்மை சொற்ப வந்தம் குலத்தீரன புகழ்ந்து மலர்வாயிலக்கணங்கள் இயல்போரி அடிபோதை சொற்கிணங்க உலகாமுவப்ப என்றும் அருளால் அழி உகந்த பெரியோனே அடிபோதை சொற்கிணங்க உலகாமுவப்ப என்றும் அருளால் அழி உகந்த பெரியோனே அடியே உரைத்த புருஷம் அது மீது நித்தமும் தன் அருளே தடை புகந்து வரவேணும். அடியே உரைத்த பொன்சொல் அது மீது நித்தமும் தன் அருளே தடை புகந்து வரவேணும். செடியே உடற்குடம்பை கனிமேறி முற்றிருந்த வழிதான் அலக்கணிகள் உடலாமோ. செடிமே உடற்குடம்பை கனிமேறி முற்றிருந்த வழிதான் அலக்கணிகள் உடலாமோ.
பிரமாதவர்கணிந்து இருபாத பத்மமுய்ந்த திருவேரகத்தமர்ந்த பெருமாளே. பிரமாதவர்கணிந்து இருபாத பத்மமுய்ந்த திருவேரகத்தமர்ந்த பெருமாளே. அடியேன் உரைத்த புஞ்சொல் அது மீது நித்தமும் தன் அருளே தழை புகன்று வரவேணும். அடியேன் உரைத்த புஞ்சொல் அது மீது நித்தமும் தன் அருளே தழை புகன்று வரவேணும். திருவேரகத்தமர்ந்த பெருமாளே, திருவேரகத்தமர்ந்த பெருமாளே.
கடிமாமலர் என துவங்கும் திருவேரகத் THIRUPUGAZZH. கடிமா மலர்க்குள் இன்பமுள வேரி கக்கு வாசனை பொருந்திய மலருள் இன்பமுள்ள தேனைச் சொட்டுகின்றதும் நண்பு தருமா கடப்பு அமைந்த தொடைமாலை அன்பை பெருக்குகின்றதுமான சிறந்த கடப்ப மலரால் அமைக்கப்பட்ட பூமாலையை கனமேறு ஒத்திடும் பனிருமா புயத்தணிந்த கருணாகர தங்கமயமான மேருமலை போன்ற 12 சிறந்த புயங்களில் அணிந்துள்ள கருணாகரனே, பிரச்சண்ட கதிர்வேலா, கடுமையும் ஒளியும் கொண்ட வேலவனே, வடிவார் குரத்தி தன் பொன் அடிமீது நித்தமும் தன் முடியானது உற்று உகந்து பணிவோனே. அழகு நிறைந்த குரத்தி வள்ளியின் அழகிய அடிமிசை தினம்தோறும் குளிர்ந்த உனது முடியானது பொருந்தும்படி மகிழ்ந்து பணிபவனே. வளவாய்மை சொற்பிரபந்தமுள கீரனுக்கு உகந்து மலர்வாய் இலக்கணங்கள் இயல்போதி வளப்பமும் மெய்மையும் வாய்ந்த சொற்கள் அமைந்த நூல்களை பாடவல்ல நக்கீரர் எனும் புலவருக்கு உனது மலர்வாயால் இலக்கண நயங்களை ஓதி அடி மோனே சொற்கிணங்க உலகாம் உவப்ப என்று உன் அருளால் அளிக்குகந்த பெரியோனே. அடி மோனே சொல்லுக்கு பொருந்த உலகாம் உவப்ப என்று உனது அருள் வாக்கால் எடுத்து மகிழ்ந்து கூறிய பெரியவனே, அடியேன் உரைத்த புன்சொல் அதிமீது நித்தமும் தன் அருளே தழைத்து உகந்து வரவேணும். அடியேன் சொல்லுகின்ற இந்த புல்லிய இழிந்த சொற்கள் மீதும் தினமும் குளிர்ந்த உனது திருவுருளை பாலித்து மகிழ்ந்து வரவேணும். செடி நேர் உடற் குடம்பை தனின் மேவி உற்றிடு இந்த படிதான் அலக்கண் இங்கன் உரலாமோ. பாவ செயல்களே நிறைந்த இந்த உடல் என்னும் கூட்டிலே பொருந்தி இருக்கின்ற இந்த வகையிலேயே துன்பங்களை இங்கே நான் அனுபவித்தலாகுமோ? ஆகாது என்றபடி. அல்லது உடல் என்னும் முட்டையில் பொருந்தி இருந்து அது உடைந்து போகும்படியான துன்பத்துக்கு இங்கு ஆளாகுதல் ஆமாகுமோ என்றுமாம்.
திறமாதவர் கனிந்து உன் இருபாத பத்மமுய்ந்த திருவேரகத்தமர்ந்த பெருமாளே, திறம் வாய்ந்த மகா தவசிகள் உள்ளம் கனிந்து உனது இரண்டு பாத தாமரைகளால் உய்தி பெற்று ஈடேறப் பெற்ற திருவேரகம் என்னும் தலத்திலே வீற்றிருந்து அருளும் பெருமாளே, அடியேன் உரைத்த புன்சொல் அதிமீது நித்தமும் தன் அருளே தழைத்து உகந்து வரவேணும்.